ஹலோ Deepam Vilas, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். என்னடா திடீர்னு பேசுகிறாளேன்னு பார்க்குறீங்களா? சரி, எவ்வளோ காலம்தான் நம்மளும் பேசாமல் இப்படியே வீடியோ போடுறதுன்னு தான் போட ஆரம்பிச்சிட்டோம். பேசுவோம், இந்த வீடியோஸில் எல்லாம் இனி பேசுவோம். இன்றைக்கி நம்ம பலாக்காய் குழம்பு வைப்போம். அதுக்கு கையில் எண்ணெயும் கத்திலையும் பூசிக்கங்க. அப்போ தான் அதில் உள்ள பிசுன்னு நமக்கு கையில் ஒட்டாது. இதை இப்படி வெட்டி ஒரு 10 நிமிஷம் வச்சிட்டிங்கன்னா அதில் உள்ள பிசுனெல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம டிஷ்யூ பேப்பரால் தொடச்சிட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இவ்வளோ நாள் ஏன் பேசலை அப்படின்னா, ஏதோ ஒரு தயக்கம், ஏதோ ஒரு பயம் வாழ்க்கையில் இருக்கத்தானே செய்யும். அதுலேயும் நான் ரொம்ப பேசுகிறதுக்கெல்லாம் ரொம்ப பயப்படுற பொண்ணு. சரி, it's okay, வாழ்க்கையில் என்ன தான் இருக்குன்னு தான் பேச ஆரம்பிச்சிட்டேன். இந்த பலாக்காயை கட் பண்ணி தண்ணிக்குள்ளே தான் போடணும், இல்லாட்டி கருத்துரும். நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக ஸ்கொயர் ஷேப்பில் கொஞ்சம் பெருசாக, மற்றவங்க மாதிரி வெட்டாமல் கொஞ்சம் பெருசாக வெட்டினா தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ இன்றைக்கி என்ன பயத்தை பற்றி பேசலாமா? பயம் இருக்குது, தயக்கம் இருக்குது, இருந்துச்சு. பேசுகிறதுக்கு கூட்டத்தில் பேச பயமாக இருக்கும், தயக்கமாக இருக்கும். அப்படித்தான் இத்தனை காலம் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். யோசித்து பார்த்தா ஒன்றும் பெருசாக நம்ம சாதித்த மாதிரியும் ஒன்றும் தெரியலை, எதுவுமே பண்ணலை. இதை வந்து இப்போ குக்கரில் உப்பும் இந்த அரைவாசி தண்ணி மட்டும் ஊற்றிக்கி ஒரு விசில் வச்சா போதும். அது கரெக்டாக இருக்கும். ஒரு விசிலுக்கு மேலே வைக்காதீங்க. பயம் என்னோட கூடவே பிறந்தது இல்லை. 6th வரைக்கும் ரொம்ப தைரியமான பொண்ணு. பேச்சு போட்டியிலலாம் கலந்துருக்கேன். அதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, என் ஃப்ரெண்டுக்கும் நான் கொடுத்த டாபிக் எம்ட்டு அதே பேப்பரை கொடுத்து அவள் தேர்ட் ப்ளேஸ், நான் செகண்ட் ப்ளேஸ். ஜாலியாக இருக்குல்ல? இப்படியும் சம்பவம் நடந்திருக்கு. அதை நினச்சா எப்பயும் சிரிப்பு தான் வருது. இப்போ இந்த விசில் வர்றதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு உள்ள புளி ஒரு ஒரு எலுமிச்சம்பழம், 1.5 எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து ஊற போட்டுக்கிட்டு ஊற போட்டுருவோம். அப்போ தான் அது நல்லா புளி தெரியும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பில்லை குழம்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். அடுத்து இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இதை ரெடி பண்ணிக்கிடுவோம் விசில் வர்றது. நம்ம அதுக்குள்ளே ஒரு கடாயை போட்டு அடுப்பில் சூடு பண்ணி தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அப்போ விசில் வரவும் சரியாக இருக்கும். இது ரெடி ஆகுது, விசில் வந்துருச்சு. இப்போ சூடு பண்ண கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய், இது வந்து பியூர் தேங்காய் எண்ணெய் தான். நான் வந்து கொப்பரை போட்டு செக்கில் கொடுத்து ஆட்டுறது இது இந்த தேங்காய் எண்ணெய். அதில் வந்து நல்லா எண்ணெய் காஞ்சோட்டி பட்டை, கிராம்பு 4, பிரியாணி இலை, வெந்தயம், சீரகம், சோம்பு இவ்வளோ மட்டும்தான் போட்டு தாளிக்கணும். அதில் ஏலக்காய் இருந்தால் அதுக்கு 2 போட்டுக்கோங்க. என்கிட்ட ஏலக்காய் இல்லை, அதனால நான் போடலை. அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு 2 தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய பயத்தால் நான் இன்ன வரைக்குமே ரொம்ப கவலையாக இருக்குது ஒரே ஒரு விஷயந்தான். அது கவலை சரியானதா தப்பானதானலாம் ஞாபகம் தெரியாது. இருந்தாலும் இன்ன வரைக்கும் அது என்னாச்சுன்னு தெரியாமல் இருக்கிறது என்னென்னா, இப்போ தக்காளியை போட்டு நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு, நான் கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். அதில் வந்து மஞ்சள் பொடி, மிளகா பொடி 2 ஸ்பூன், மல்லிப்பொடி. மல்லிப்பொடின்னா அது சும்மா மல்லிப்பொடி கிடையாது. இதில் வந்து என்ன போட்டிருக்கேன்னா, மல்லி 1 கிலோ மல்லிக்கு 150 சீரகம், 150 சோம்பு, 50 கிராம் மஞ்சள் கட்டி மஞ்சள் போட்டு அரைச்சது. அதனால நான் சீரக சோம்பெல்லாம் தனியாக சேர்க்க மாட்டேன். இதை போட்டு கொஞ்சம் நல்லா எண்ணெயில் கிளறிடணும். கிளறிட்டால் அது ஒரு டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணியை ஊற்றி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பலாக்காய் வேக வச்சுருக்கோம்ல, அதை போட்டுட்டு நம்ம உப்பு கொஞ்சம் சரி பார்த்து கொதிக்க விடணும். அது என்ன விஷயம்னா, அந்த முன்ன வந்து நம்மக்கிட்ட செல்ஃபோனெல்லாம் இருக்காது. வீட்டில் அவர் மட்டும்தான் வச்சுருப்பார். லேண்ட்லைனும் எங்கள் வீட்டில் இல்லை. அப்போ என்ன பண்ணுறதுன்னா, ரமணிச்சந்திரன்னு நாவல் எழுதுகிறவங்க இருக்காங்க, எழுத்தாளர் ரமணிச்சந்திரன். அவங்கள்ட்ட புத்தகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நாவல். அது வாசிக்கிறதுக்காக பழைய புத்தக கடையில் வாங்குறது. அப்போ அந்த புத்தகம் வாங்குறதுல வந்து அந்த கதையில் வந்து லைன் பண்ணியிருந்தாங்க, என்னை அடிக்கும் கணவர், கொடுமைப்படுத்தும் கணவர் அப்படி போட்டு காப்பாற்றுங்கள்னு சொல்லி ஒரு நம்பர், ஃபோன் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அது உண்மை கதையா இல்லை என்னன்னே புரியலை. அதை இன்ன வரைக்கும் இருக்குது. அதை நான் கால் பண்ணியிருக்கலாமோ, இந்த இப்போ உள்ள டைமாக இருந்தால் பண்ணியிருப்பேன். ஆனால் நான் கேட்டப்போ வந்து இப்போ வந்து பலாக்காயை உள்ளே போட்டு கொதிக்க வச்சுருவோம். நான் என் அத்தை எல்லாத்துக்கிட்டையும் கேட்டேன், இப்படி ஒரு இது இருக்குது, நான் பேசவான்னு. அப்போ அதுக்கப்புறம் நான் செல்ஃபோன் வாங்கிட்டேன். அப்போயும் எனக்கு அந்த நம்பர் ஞாபகம் இருந்துச்சு. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை வேண்டாம், இல்லை பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு அவங்க ஒன்றா இருக்க டைமில் நம்ம பழசை கலர்ன மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு என்னை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அவ்வளோ தைரியம் இருந்திருக்காது. இருந்தாலும் கேட்போமாங்கிறது என் மனசில் இன்னும் அவங்களுக்கு எதுவும் ஆகி போயிடுச்சா என்னங்கிறது இன்ன வரைக்குமே என் மனசில் அது இருந்துக்கிட்டே இருக்குது. அது தெரியலை. ஒருவேளை அது பேசியிருந்தால் ஒரு ஆறுதலாக இருந்திருப்பாங்களா? சரி, நம்ம மனசில் உள்ளதை சொல்கிறதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு ஒரு ஆறுதல் இருந்திருக்குமா? இருக்கும், சொல்ல தெரியலை. சரி, அதே மாதிரி அந்த புத்தகத்தை வேறு ஒருத்தவங்க படிச்சிருந்தா அவங்க எதுவும் ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். நம்புவோம். நடந்து எப்படியும் ஒரு 15-20 வருஷம், 15-16 வருஷம் இருக்கும். ஆனாலும் இன்னமும் என் மனசில் அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன பண்ண சொல்கிறீங்க? இப்போ வந்து கொஞ்சம் கொதித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா இஞ்சி பூண்டு, அதை போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதே மிக்சியில் வந்து தேங்காய் பூ கொஞ்சம் எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அது ஊற்றுனா கொஞ்சம் டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அது ஊற்றுறது. அது அடிஷ்னல் தான், தேவைன்னா ஊற்றிக்கலாம். சுகர் எதுவும் இருந்தால், தேவையில்லாட்டி ஊற்ற வேண்டியதில்லை. இது குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா ஆறுனகைக்கு அந்த இது குழம்பெல்லாம் அந்த பலாக்காய் வந்து உறிஞ்சிரும், மூஸ் பலா மூஸ் உறிஞ்சிரும். அதனால கொஞ்சம் லிக்யூடாக தான் இருக்கணும். சூப்பராக இருக்கும். இது சாதத்துக்கு சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அநேகமாக இது கேரளா ஸ்டைலுன்னு நினைக்கிறேன். ஆனால் எங்கள் அம்மா செய்வாங்க, அதனால நான் செய்வேன், எனக்கு தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இதே மாதிரி இன்னொரு டிஷ்ஷஸ் பேசிக்கிட்டே சமைப்போம் ஏன்ட்டு இதெல்லாம் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. இந்த மாதிரி எதுக்கும் பயந்து நீங்களும் ஏதாச்சும் உங்கள் மனசில் இருக்கும்ல, என் பயத்தால் நான் இதை செய்யாமல் விட்டுட்டேனே, அந்த மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றியும் பேசுவோம். நான் சொன்னேன்ல சிக்ஸ்த்தில் என் ஃப்ரெண்டு, அவளை பற்றி சொல்லணுன்னா இப்படி தான் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவள் வந்து இன்னொரு குரூப்போடு போயிட்டா. அந்த கிளாஸ்லேயே ஒரு 5-6 பேர் இருப்பாங்கள்ல, இங்கிலீஷ் பண்டித மணிகள்னு, இங்கிலீஷ் நல்லா பேசுகிறவங்க, அந்த மாதிரி ஒரு குரூப் இருப்பாங்கள்ல, அவங்களோட போய் சேர்ந்துட்டா. It's okay, நல்லா இருக்கட்டும். நான் முன்னே எப்படின்னா எதுவுமே யாருக்கிட்டேயும் கேட்க மாட்டேன். என் வீட்டுக்காரர்கிட்ட கூட இதை வாங்கி கொடுங்க, அதை வாங்கி தாங்க, அதெல்லாம் அந்த மாதிரி எந்த பழக்கமுமே எனக்கு இருந்ததில்லை. அப்படி இருந்திருக்க தேவையில்ல. இருந்தாலும் தேங்காய் பாலை ஊற்றிடுங்க. ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டால் போதும். இருந்தாலும் கேட்க மாட்டேன், ஒரு தயக்கம் இருக்கும், ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு. என் மாமா மாமியார் எல்லாத்துக்கிட்டேயுமே நான் அப்படி தான். ஆனால் அதெல்லாம் யோசித்து பார்த்தா இப்போ ஃபுல் வேஸ்ட். நமக்குள்ளதை நம்ம தான் கேட்டு வாங்கணும்னு இப்போ தோணுது. ஆனால் இன்னமுமே நான் அதை செய்கிறேனான்னு கேட்டால் இல்லை, நான் கேட்குறதில்ல. யோசித்து பார்த்தா நான் என் அம்மா அப்பாக்கிட்ட கூட எதுவும் கேட்டதில்லை. அவங்களா எனக்கு எது தேவைன்னு செய்கிறது தான். ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. இனி அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இதே மாதிரி அடுத்த டிஷ்லையும் பேசிக்கிட்டே சமைப்போம் வாங்க.